Hello friends, welcome to cooking with Ammu channel. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இந்த ரெண்டு வருஷத்தில் வந்து எனக்கு ஃபோர் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பயும் போல் நீங்கள் எனக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அப்போ தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும். உங்கள் வீட்லேயும் எல்லாமே நல்லபடியாக இன்றைக்கி பொங்கல் வந்து கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படிலாம் கொண்டாடினீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெருவில் வந்து கோலம்லாம் போட்டிருந்தோம். பொங்க பானைலாம் போட்டு ரெண்டு வாசப்படி இருக்கும். அதனால் ரெண்டு விதமான கோலம் வந்து போட்டிருந்தோம். அந்த பாருங்கள், பொங்க பானை போட்டு ரெண்டு கரும்பு வச்சு சூரியன் வர மாதிரி வந்து பொங்கல் பானை கோலம் வந்து போட்டிருந்தோம். காலையில் ஆரம்பித்தேன் நான் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஏழு மணிக்கெலாம் முடிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா ரெண்டு வாசல் இருக்கனால கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. நம்ம தோட்டத்தில் போயிட்டு நாட்டுக்காயெல்லாம் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலான்னு பார்த்தேன். கொடி அவரை இருக்குது பாருங்கள், கொடி அவரை, பட்டை அவரை, கத்திரிக்காய் அறுவடை பண்ணோம். இலை, நம்ம வீட்டுக்கு தேவையான மஞ்சள் கொத்து, கரும்பு எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருந்து இன்றைக்கி அறுவடை பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த தை திருநாளில் வந்து நம்ம வீட்டில் இருந்து விளைஞ்ச பொருளை வந்து சமைச்சு படைக்கிறோன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து மொச்சம் வாங்கிட்டு வந்தோம் கடையிலேருந்து சமையலுக்காக. பார்த்திங்கன்னா எல்லா காயும் ஒரு இருபத்தி ஒரு காய் போட்டு சமைக்கலான்ட்டு நாட்டுக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காய், அவரைக்காய், பட்டை அவரைக்காய், கத்திரிக்காயெலாம் நம்ம வீட்டில் விளைஞ்சது. கிழங்கு வகையெல்லாம் தனியாக எடுத்திருக்கேன் பாருங்கள். பச்சை மிளகா கூட நம்ம வீட்டில் தான் வந்து அறுவடை பண்ணோம். எல்லா காயும் போட்டு இன்றைக்கி கதம்ப சாம்பார் மாதிரி வைக்கலாம். பொங்கலுக்கு வந்து அதுதான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பனிக்காலத்தில் கிடைக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாம் தான் நம்ம போட்டு செய்வோம். நம்ம பரங்கிக்காய் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், பொரியலுக்கும் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் சாம்பாரில் போட்டுக்கலாம் அப்படின்னு. இது இல்லாமல் பீன்ஸு, கேரட்டு, முள்ளங்கி, அந் கேப்சிகம்மு, சவுச்சவ் இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு, பிடிக்கரணை, சேப்பங்கிழங்கு, என்னென்ன காய் இருக்கோ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் பொரியலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு அப்படியே தொடச்சிட்டு வந்து மாவு கோலம் வந்து போட்டிருக்கேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு வந்து பருப்பு ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தோரம் பருப்பையும் பாசிப்பயிரையும் கலந்து தான் சாம்பார் வைக்க போகிறோம். பொங்கலுக்கு அப்படின்றனால கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும் சாம்பார், அப்போ தான் ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு வந்து நம்ம பச்சரிசி, புது பச்சரிசியும் பாசிப்பயிரையும் எடுத்துக்கிறோம். பாசிப்பயிரை வந்து ஒரு பேனில் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு கழுவிட்டு அதையும் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சிருவோம். எப்பயுமே இந்த மாதிரி அரிசி எல்லாமே வந்து ஊற வச்சு செய்யதா சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். நம்ம சக்கரை பொங்கலுக்கு நல்லா குழகுழப்பு தன்மையை கொடுக்கும். அதுக்காக தான் இதை பாருங்கள் எல்லாமே ஒன்றா சேர்த்து கழுவிட்டு ஊற வச்சிடுறேன். இப்போ வாசலில் போய் படைச்சிட்டு வந்துடலாம். அந்த பாருங்கள், தெருவில் வந்து பிள்ளையார் வச்சுட்டு விளக்கேற்றிட்டு படைச்சிட்றோம். நம்ம படைச்சிட்டு தான் நம்ம வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த பாருங்கள், சூரிய பகவானுக்கு காமிச்சிட்டு ஆராதனை காமிச்சிட்டு நம்ம அப்படியே படைக்கிறோம். நம்ம பொங்கல் நல்ல விதமாக பொங்கட்டும் அப்படின்ட்டுன்னு இப்போ அப்படியே நம்ம வந்து அடுப்பு வந்து பற்ற வச்சிடுறோம். அங்கேயுமே நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து பானை, புது பானை வந்து நாங்கள் நாமம் போடுறோங்க, அதனால் நாமம் போட்டாச்சு. இதில் வந்து மஞ்சள் வந்து நம்ம வந்து கட்டிடுவோம் இப்போது. அதுக்கு முன்னாடி வேணால் நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ளே வைக்கணுமேன்னு பானையை வச்சிட்டோம். பாருங்கள், பால் வந்து ஊற்றியாச்சு. அப்படியே வந்து எரிய ஆரம்பிச்சிச்சு. சாமி கும்பிட்டோம். மஞ்சள் வந்து கட்டியாச்சு. இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ண மஞ்சள் தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெண்கல பானையில் வந்து சக்கரை பொங்கல் ரெடி பண்ணுறதுக்கு அதையுமே வந்து மஞ்சள் கொத்து வந்து கட்ட ஆரம்பித்தாச்சு. இந்த வெண்கல பானை வந்து எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெண்கல பானையும் அதுக்கான ஒரு கரண்டியும் நல்லா வெயிட்டாக இருக்கும். நமக்கு வந்து பொங்கல் வந்து செய்யும் போது அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நல்லா கெட்டி தன்மையாக இருக்கும். பாருங்கள், அப்படியே வந்து ஒரு நூலில் வந்து மஞ்சள் தடவி அப்படியே நம்ம வந்து அந்த மஞ்சள் கொத்தை வந்து அப்படியே கட்டி எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ நம்ம வந்து கேஸில் வந்து பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு நம்ம சக்கரை பொங்கலுக்கு ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு நம்ம பொங்கல் பானையை வந்து வைக்கிறோம். நல்லபடியாக பொங்கல் வந்து எப்படி பொங்குதோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் வந்து பொங்கணுன்ட்டுன்னு நம்மளுடைய குலதெய்வங்களை வேண்டிக்கிறோம் நம்ம. இது மாதிரி நம்ம கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக செய்யும் போது மனசுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. இப்போ பால் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம அப்படியே பாருங்கள், அப்படியே கரெக்டாக வச்சுட்டு இப்போ வந்து பால் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு அரை லிட்டர் பால் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து அரிசியும் பாசிப்பயிரையும் கழுவிட்டு தண்ணி ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியுமே நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் வந்து இவ்வளோ பெரிய பானையிலேருந்து பால் நமக்கு பொங்கி வரதுக்கு இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், எடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த தண்ணியுமே நான் அந்த பாலோட வந்து சேர்த்துக்கிறேன். நம்மளுடைய பானை வந்து பெரிய பானைன்றனால கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி நம்ம தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணும்போது பால் வந்து நல்லா பொங்கிடும். இந்த பாருங்கள், சீக்கிரமாகவே பொங்க ஆரம்பிச்சிடும் பால். இது பாருங்கள், பொங்குது. அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பால் பொங்கும் போது அப்படியே வழி விடுவோம் கொஞ்சம். அப்போ தான் வந்து நம்ம குடும்பத்தில் வந்து சந்தோஷம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், பொங்கலோ பொங்கல்னு எல்லாருமே பிள்ளைங்கள்லாம் கத்திட்டு இருந்தாங்க. பால் வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அது எப்போ பொங்குன்ட்டு அது ஒரு மாதிரி ஒரு பரபரப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் அதே மாதிரி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் வந்து மன மகிழ்ச்சியோடு இருக்கணும். நீங்களுமே இந்த மாதிரி எப்படி பால் பொங்கிட்டு இருக்கோ அது மாதிரி உங்களுடைய குடும்பத்துலேயும் சந்தோஷம் இருக்கணும். பாருங்கள், ப அரிசியை நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நான் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சக்கரை பொங்கல் ஒரு பக்கம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இதை போட்டுட்டு வெல்லத்தை வந்து நான் போய் இடிக்க ஆரம்பிச்சிருவேன் நான். நம்ம எப்பயுமே இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும் போது சாம்பாராக இருந்தாலும் சரி பொங்கலாக இருந்தாலும் சரி நல்லா குழைவாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஊற வைக்கிறது. வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் இனிப்பு நல்லாயிருக்கும். வெல்லத்தை வந்து உடச்சி எடுத்துக்கலாம். வெளியிலையும் பார்த்திங்கன்னா பால் வந்து பொங்குறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. வெளியில் பானையில் வைக்கிறோம் இல்லையா, ரெண்டு பானை வைப்போம். ஒன்று வந்து வெண்கல பானையில், இன்னொன்று வந்து மண் பானையில். இங்கேயுமே பால் வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கேயும் வந்து அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். இது வந்து ஒரு கிலோவுக்கு தகுந்த பானை வாங்கினோம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா ஆகிடுச்சு இந்த பானையே. இந்த பாருங்கள், ஊற வச்ச அரிசியை நம்ம அப்படியே போட்டுக்கிறோம். நம்ம இங்கே பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா கிளறி கொடுக்கணும். நம்ம வந்து பானையில் அரிசியை போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. கரண்டியால் நல்லா கிளறி கொடுக்கணும். இந்த பாருங்கள், அப்படியே பொங்கி வழியுது பாருங்கள். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு பசங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வழிய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை பாருங்கள், சூப்பராக வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி ரெண்டு பானையிலையுமே வந்து பால் வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் தான் வச்சோம். கேஸில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கலும், அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கலும் தான் செஞ்சோம். இதை பாருங்கள், இங்கேயும் எப்படி பொங்குது பாருங்கள். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பானையில் வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு ரெடியாக. நீங்கள் வந்து என்ன மாதிரி பண்ணீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மண் பானையில் செய்தீங்களா, இல்லை குக்கரில் செய்தீங்களா, இல்லை வெண்கல பானையில் செய்தீங்களா என்னென்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், அப்படியே பொங்க போது பாருங்கள். பசங்கள்லாம் வந்து ரெடியாக இருக்காங்க, கத்த ஆரம்பிக்கிறாங்க. பொங்கலோ பொங்கல்னு நல்லா வழியுது பாருங்கள். ஹாப்பியாக இருந்தது ரொம்ப. சர்க்கரை பொங்கலில் வந்து கொஞ்சோண்டு நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். அப்போ தான் வந்து டேஸ்ட்டை வந்து நமக்கு கூட்டி கொடுக்கும். இந்த பாருங்கள், எவ்வளோ தண்ணி வச்சுருந்தேன், தண்ணியெல்லாம் வந்து சுண்டி அப்படியே திக்காக ஆரம்பிச்சிச்சு. அரிசியும் வந்து நல்லா குழைய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இடித்து வச்ச வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். முக்கால் கிலோ வந்து அரிசியும் பாசிப்பயிரும் சேர்த்து வந்து முக்கால் கிலோவுக்கு நான் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கிலோவுக்கு மேலே தான் வெல்லம் சேர்த்தேன். அதே சமயத்தில் இந்த பக்கம் வடைக்கு வந்து உளுந்து ஊற வச்சுக்கலாம். சர்க்கரை பொங்கல் இறக்க போகிறோம். கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு ஏலக்காவை வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு இடித்து கொட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காவை கொஞ்சம் பத்த பத்தையாகவும் முந்திரி பருப்பு திராட்சை மூணுத்தையுமே அப்படியே வறுத்து நெய்யில் கொட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் தான். அடுத்தது சாம்பார் தாளிச்சிக்கலாம். கதம்ப சாம்பார் சொன்னேன் இல்லையா, கடுகு போட்டு பொரிய வச்சுட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டுட்டு நம்ம காய்கறிகள் எல்லாமே நல்லா போட்டு வதக்கிடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்புலேயே நான் வந்து உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிடிக்கரணை எல்லாத்தையுமே சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே நான் வந்து பருப்புலேயே வேக வச்சுட்டேன். ஏன்னா இதில் அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. பரங்கிக்காய் மட்டும் லாஸ்ட்டில் கொஞ்சம் வதக்கிக்கலாம், ஏன்னா அது சீக்கிரமாக வெந்துருன்றனால. இந்த காய்கறிகள்லாம் ஃபஸ்ட்டு நம்ம போட்டு நம்ம வதக்கிக்கலாம். கத்திரிக்காவை தண்ணியில் போட்டிருந்தேன், அதையுமே எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பாருங்கள், எல்லா காயும் போட்டு வதக்கி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஏகாதசிக்கு செய்வோம் இல்லையா, வைகுண்ட ஏகாதசிக்கு, அதே மாதிரியே தான் இருக்கும் இதுவுமே. அதில் எப்படி இருபத்தோரு காய் போட்டு செய்கிறோமோ அதே மாதிரி இதில் நமக்கு எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் நிறைய நாட்டுக்காய் வந்து சேர்த்துக்குவேன். உப்பு வந்து இந்த காய் வதங்கிறதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பரங்கிக்காவை போட்டு வதக்கிக்கலாம். நம்ம இதை அப்படியே நம்ம அப்படியே மூடி வச்சுட்டு வதக்க வேண்டியது தான். இதை பாருங்கள், அதை வதங்கின பிறகு நம்ம பரங்கிக்காவை சேர்த்துட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. பருப்பும் வந்து ரெடி ஆகிடுச்சு. பருப்பை தூக்கி அப்படியே ஊற்றிடலாம். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து வெண்டைக்காய் பொரியல் செய்துக்கலாம் அப்படின்னு வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருந்தேன்.
அப்படியே தாளிச்சாச்சு. வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. பருப்பு ரசம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பருப்பு ரசம் ஏற்கனவே சாம்பாருக்கு போட்டிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் ரசம் எடுத்து வச்சாச்சு. அடுப்பில் வந்து பரங்கிக்காய் பொரியல் செய்யலான்ட்டுன்னு பரங்கிக்காய் வந்து அப்படியே தாளித்து விட்டாச்சு. இதை பாருங்கள், வாங்கும் போதே சின்ன சட்டி வாங்குவோம் எப்பயுமே மேலே மூடுறது மாதிரி. அதில் வந்து அப்படியே தாளிச்சிக்கலாம் பரங்கிக்காவை. ரொம்ப நல்லாயிருக்கும், இனிப்பாக இருக்கும் பரங்கிக்காய். அதனால் நம்ம வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகாவோ கிள்ளி தாளிச்சிக்கலாம். நான் வந்து காஞ்ச மிளகா கிள்ளி தாளிச்சிருக்கேன். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி அப்படியே போட்டு வதக்கிட்டு பரங்கிக்காவை வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே போட்டு வதக்கிக்கலாம். நல்லா சீக்கிரமாக வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து நம்மளுடைய பரங்கிக்காய் வந்து ரெடி ஆகிடும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். நம்ம வேணால் ஒரு சிட்டிகை வந்து வெறும் மிளகாத்தூள் இருக்குல்ல, அது சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தான். இது இனிப்பு சுவை வேணால் இதை கூட சேர்த்துக்க தேவையில்ல. கொஞ்சம் காரமாக வேணுன்றனால நான் ஒரு சும்மா லைட்டாக ஒரு சிட்டிகை வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே நசுக்கி பார்த்தாலே தெரியும் பாருங்கள், வெந்துருச்சு. இதே அடுப்புலேயே வந்துட்டு நான் அவரைக்காய் பொரியல் பண்ணிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு வெள்ளை உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிட்டு ஒரு வெங்காயம் போட்டுட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பட்டை அவரைக்காவை. அந்த அவரைக்காயும் போட்டு வதக்கி மூடி வச்சாச்சு. கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து தேங்காய் துருவல் போட்டு எடுத்தாச்சு. உளுந்து வந்து ஊறிடுச்சு. அதை வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்தாச்சு. இதை எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. கொத்தமல்லி தழையும் வச்சாச்சு. எல்லாத்தையுமே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நான் இதையும் அடுப்புலேயே தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நிறையா வந்து சமையல் வந்து பார்த்திங்கன்னா அடுப்புலேயே செய்துக்கலாம். ஏன்னா விறகு வச்சுருக்கோம்ல, நல்லா தீ இருந்தது. அதனால் வந்து பொரிச்சு எடுத்துக்கலான்னு ஃபஸ்ட்டு அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு எண்ணெயை ஊற்றிட்டு. அதுக்கப்புறம் வடை போட்டு எடுத்துக்கலான்ட்டு இருந்த பாருங்கள், வடையும் போட ஆரம்பித்தாச்சு. பார்த்திங்கன்னா எல்லாமே சமையல்லாம் முடிச்சிட்டேன். வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், சாம்பார், ரசம், பொரியல் வந்து பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், வடை, இது எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ வந்து படைக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். கரும்பெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு படை சாமி ரூம் வாசலில் வந்து ரெண்டு கருமையும் வந்து அப்படியே நிறுத்தி வச்சாச்சு. இப்போ அப்படியே இலை போட்டு படைச்சிட வேண்டியது தான். சாம்பிராணி எல்லாம் போட்டாச்சு. இதை பாருங்கள், சாமி கும்பிட்டுட்டோம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.